Hello friends, welcome to our Jesus nursery garden. எங்கள் நர்சரியில் பார்க்க போகிற ஃப்ளவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பன்னீர் ரோஸ், சென்ட் ரோஸ், நாட்டு ரோஜா, இந்த மாதிரி இந்த பூக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்கிறாங்க. இந்த பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா அதிகம் வாசம் வீசக்கூடியது. எந்த கிளைமேட்டுக்கும் எந்த வெயில்லையும் எந்த குளிர்லையும் மருந்து அதிகம் யூஸ் பண்ணாமல், உரம் அதிகம் போடாமல், எந்த மெயின்டெனன்ஸும் அதிகம் இல்லாமல் சிம்பிளாக வளரக்கூடிய செடிகளில் இந்த பன்னீர் ரோஸ் வெரைட்டி ஒரு ரகங்க. இது நம்ம நாட்டு பன்னீர் ரோஸுங்க. இது பூ சாப்பிட்லாம், சாப்பிட்டா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முகத்துக்கு அரைஞ்சி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு அரைச்சி தடவுறப்ப குழந்தைங்க சைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு ரோஜா பூ செடிங்க. ரோஜா பூ செடியிலே மருத்துவ குணம் கொண்ட ரோஜா பூ செடினா இந்த ஒன்று மட்டும்தாங்க. இந்த நாட்டு பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு பல்க் ஸ்டாக்காக எடுத்து வந்திருக்காங்க. இதில் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஐம்பது செடி நூறு செடி அப்படி இல்லைங்க, ஆயிரம் செடி எடுத்து வந்திருக்காங்க. எவ்வளோ செடி? ஆயிரம் செடி ஸ்டாக் ஃபுல்லாக இறக்கிருக்குங்க. ஆயிரம் செடி வேணுங்கிறவங்க ஆயிரம் செடியில் உங்களுக்கு எவ்வளோ செடி வேணுமோ எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. பாருங்கள், செடியோ எவ்வளோ முட்டை இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ செடி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த பெட்டு ஃபுல்லாகவே பன்னீர் ரோஸ் தாங்க இறக்கியிருக்கோம். ஃபுல்லாகவே நம்ம நர்சரிக்கு தாங்க லோட் ஆகிட்டுருக்கு. ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு செடிங்க. எல்லா செடியிலையும் மொட்டுக்கள் இருக்குங்க. நீங்கள் எந்த செடியிலையும் மொட்டு இல்லைன்னா எதிர்பார்க்க வேண்டாம், எல்லா செடியிலையுமே மொட்டுக்கள் இருக்குது. உங்களுக்கு வரும்போது ஃப்ளவரோடு தான் வரும், அப்படியே பட்ஸோடு வரும் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்துடுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். செடி சூப்பர்பாக துளிரோட அருமையாக இருக்குது. கிளைய பிரான்ச்சஸ் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். லிமிட்டட் ஸ்டாக் தாங்க வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி நிறையா வாங்கிக்கலாங்க. கொரியர் சார்ஜ் எல்லாமே கம்மி பண்ணி ஆஃபர் ப்ரைஸில் அனுப்பலான்னு இருக்காங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் all our Jesus nursery garden.